உரித்தாக்கிக் கொள்கின்றேன் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் இந்திய துணை கண்டத்தில் ஒரு முக்கியமான தேர்தல் என்றாலும் கூட தமிழகத்தில் மிக மிக முக்கியமான தேர்தல் ஏனென்று சொன்னால் பொய்யே சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்து தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே வாக்காளர்களை சந்தித்து ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் என்ன என்று சொன்னால் நாங்கள் வெற்றி பெற்றால் குடும்ப தலைவருக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள் அதே போல கூட்டுறவு வங்கியிலே வைக்கப்பட்ட நகைகள் முழுமையாக திருப்பி கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள் உயர்கல்வி படிக்கின்ற மாணவர்கள் வாங்கிய கடனை வங்கியில் நாங்களே செலுத்தி விடுவோம் என்று சொன்னார்கள் வெற்றி பெற்றார்கள் ஆனால் செய்யவில்லை அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திரு ஸ்டாலின் அவர்கள் ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் அந்த ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளில் முக்கியமான வாக்குறுதி மத்திய அரசோடு இணக்கமுள்ள வாக்குறுதி என்னவென்று சொன்னால் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய சிலிண்டருக்கு ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்பேன் என்று சொன்னார்கள் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன் என்று சொன்னார்கள் மூன்று ஆண்டுகள் முடிந்தது ஆனால் எதையும் குறைக்கவில்லை ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறுகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே ஸ்டாலின் அவர்கள் பல வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள் என்ன என்று சொன்னால் நாங்கள் வெற்றி பெற்றால் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தைந்து ரூபாய் கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார் நாங்கள் வெற்றி பெற்றால் ஒரு சிலிண்டர் உருளை ஐநூறு ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதேபோல் வாக்குறுதியை கொடுத்து வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலே சந்தித்து அதிலும் ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளை கொடுத்து அதையும் காற்றிலே பறக்கவிட்டு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் ஆக ஒட்டுமொத்தமாக திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு மக்களை ஏமாற்ற பார்க்கிறார் இந்த தேர்தலில் அவர்கள் தமிழர்கள் தமிழ் மக்கள் வாக்காள பெருமக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை நாங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே இருக்கின்ற அணிக்குத்தான் வாக்களிவி எடுப்போம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் இந்த பொய்மை நாடகமாடுகின்ற இந்த தலைவர்களை அடையாளம் காண்டு வெளியேற்ற வேண்டும் உண்மையான மக்களுக்காக தொண்டு செய்யக்கூடிய தொன்றல் உங்களுக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற தொண்டர் ஏழை எளிய விவசாயிகளுக்காக முழுமையாக தன்னையே அர்ப்பணித்துக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தில் இந்த தேர்தல் முடிவுக்கு பின்பாக தன்னிகரில்லாத தலைவர் எடப்பாடியார் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த தேர்தல் முடிவு காட்ட வேண்டும் அதோடு தேசிய கட்சிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற சில கட்சிகள் ஏன் நேரடியாகவே வருகிறேன் பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவிலே நீ பெரிய இருக்கலாம் தமிழகத்தை பொறுத்தவரையில் நீ ஒரு தமிழுகின்ற குழந்தை தமிழக மக்களிடத்திலே உன்னுடைய எந்த விதமான சித்து விளையாட்டும் எடுபடாது புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவி அம்மா அம்மாவர்களையும் திரு நரேந்திர மோடி அவர்கள் கூறினால் அவர் எங்கள் தலைவரை உண்மையாக நேசித்து கூறவில்லை உண்மையாக நேசித்து கூறவில்லை இந்த தமிழ் மக்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீதும் புரட்சித் தலைவி அம்மா மீதும் ஈடுல்லா அன்பு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த அன்பு உள்ளங்கள் மாறி நமக்கு வாக்களிக்க மாட்டார்களா என்ற சுயநலத்தோடு தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆனால் தமிழகத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை ஏற்றுக்கொண்ட மக்கள் புரட்சி தலைவி அம்மாவை ஏற்றுக்கொண்ட மக்கள் இந்த திராவிட மக்கள் அடுத்து ஒரே தலைவர் என்பதை மட்டும் சொல்லி உங்களுடைய மேலான வாக்குகளை ஏற்றுக் தேதி இங்கே வேட்பாளர் என்று கொண்டிருக்கின்ற ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய கிருஷ்ணகிரி நாடாளுமன்றம் வெற்றி பெற்றது என்று அவர் பொதுச் செயலாளர் அறிந்தவுடன் வலிமை சேர்க்கக்கூடிய வகையிலே அவர் புகழ் இருக்கிறது என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே நம்முடைய கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் கடுமையாக உழைத்து வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று கூறி இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற ஆயிரக்கணக்கான அன்பு பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்